Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிற ரெசிபி பிடி கொழுக்கட்டை தாங்க. இப்போ வீடியோலேயே பார்த்துட்ருப்பீங்க. பார்க்கும்போதே இந்த கொழுக்கட்டையை சாப்பிடணும் போல தோணும். நம்ம வீட்டில் ப்ராப்பராக மாவு அரைச்சி செய்யறதுக்கு டைம் ஆகும் அப்படின்னு நினைக்கிறவங்க கடையில் வாங்குகிற கொழுக்கட்டை மாவில் விரிசல் வராமல் நல்லா சாஃப்டான கொழுக்கட்டை எப்படி செய்யறதுங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு பேனில் ஒரு கப் அளவுள்ள வெல்லம் சேர்க்கிறேன். இந்த வெல்லத்தில் மண் இருக்காது, இருந்தாலும் கரைச்சி ஊற்றலாம் அப்படிங்கிறதுனால இதை பேனில் சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் சுவிட்ச் ஆன் பண்ணல, பொடிச்சிட்டு வெல்லம் அளந்து சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்தோம். அதுக்கு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டால் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே வெல்லம் எல்லாம் கரைஞ்சிடும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்தாலே நமக்கு போதும். வடிகட்டி பார்த்து எடுத்துக்கலாம். தூசுலாம் இருக்கும் சில வெல்லத்தில், அதனால் கண்டிப்பாக நீங்கள் வெல்லம் வாங்கிட்டு இது போல் தண்ணியில் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் சேருங்க. இந்த தண்ணி நல்லா கொதிச்சதுனாலே போதும். நீங்கள் வாங்குகிற வெல்லத்தில் துளி கூட தூசு இருக்காது அப்படின்னு உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சதுன்னா வடிகட்டணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், இந்த வெல்லத்தில் தூசு எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல, மண்ணு கூட எதுவுமே இதில் இருக்காது. ஆனால் நான் வடிகட்டி சேர்த்து காமிக்கிறேன். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அந்த கடாயில் ரெண்டு கப் அளவுள்ள மாவு சேர்க்கிறேன். இது நீங்கள் கொழுக்கட்டை மாவு கடையில் வாங்குவீங்க இல்லைங்களா, அந்த மாவே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் தான் இதில் நான் சேர்க்கிறேன். ஏன்னா இந்த கடாயில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து நம்ம வறுக்கும் பொழுது வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு கப்பு சேர்த்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு கப் சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். இந்த மாவு நல்லா சூடேறணும். நீங்கள் வாங்குகிற மாவு வறுத்த மாவுன்னு கவரில் போட்டிருந்தாலுமே கூட நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு மாவை நல்லா வறுத்துக்கோங்க. மாவை வறுத்துட்டு செய்யும் பொழுது தான் இந்த கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். மாவு ஓரளவு நல்லா வறுப்பட்ட பிறகு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா அந்த சூடே அதில் இருக்கும். அது ரெண்டு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துட்டு வாசனைக்கு ஏலக்காய் தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு துருவன தேங்காய் தான் நான் இதில் சேர்க்கிறேன். நீங்கள் தேங்காயை பல்லு பல்லாக நறுக்கி சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள துருவன தேங்காய் இதில் சேர்த்துக்கலாம். துருவன தேங்காய் சேர்த்து நம்ம செய்யறதுனால வயசானவங்க வீட்டில் இருந்தால் கூட அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். வயசானவங்க மட்டும் இல்லாமல் சின்ன பிள்ளைங்களுக்கு பல்லு விழுற ஸ்டேஜ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி பிள்ளைங்க ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. தேங்காய் பல்லு பல்லாக இருந்துச்சுன்னா அவங்களுக்குலாம் கடிக்க கஷ்டமாக இருக்கும்.
இப்போ சென்டரில் நம்ம வடிகட்டி சேர்க்க போகிறோம். வெல்லம் கரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை வடிகட்டி சேர்க்க போகிறோம். அது சூடாகவே இருக்கட்டும். அதே போல் மாவும் சூடாகவே இருக்கட்டும். ஆறணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. சூடாக ஊற்றி நம்ம மாவு கிண்டினா தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஸ்டவ்வை வேணால் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கூட நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை சேர்த்து கலந்துட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் அந்த மாவும் சைடில் சூடாக தான் இருக்குது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக நான் இதில் சேர்த்து கலக்க போகிறேன். நல்லா வெயிட்டாக இருக்க கரண்டி வச்சு சேர்த்து கலந்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அளவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கப்பு மாவு, ஒரு கப்பு வெல்லம், அரை கப்பு தண்ணி. இது போல் நமக்கு கரெக்டான ஒரு பக்குவத்தில் கிடைக்கும். சில சமயம் மாவு நிறைய தண்ணி இழுக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் நல்லா சூடாக கொதிச்சிட்டே இருக்கட்டும் பக்கத்தில் தண்ணி, சாதாரண தண்ணி கூட அதில் சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். எனக்கு இன்னும் கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்க்கணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் இன்னும் ஒரு ஸ்பூன் இதில் சேர்த்து கலந்துட்டேன். இந்த மாவு நல்லா வெது வெதுப்பான சூடு, அதாவது கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு நம்ம கையில் பிசைஞ்சுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாவை கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம ஊற விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த மாவு ஊறணும். அப்போ தான் தண்ணியெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு மாவு ஒரு கரெக்டான பக்குவத்தில் நமக்கு கிடைக்கும். நம்ம பால் கொழுக்கட்டைக்கு துணி சேர்த்து மேலே மூடி வச்சோம் இல்லைங்களா, அதே போல் கூட நீங்கள் மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கையில் நல்லா நெய்யோ இல்லை தேங்காய் எண்ணெயோ தடவிக்கிட்டு எல்லா மாவையும் ஒன்று சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாவு பூரிக்கு நம்ம மாவு பிசைவோம் இல்லைங்களா, கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கா மாதிரி. சப்பாத்திக்கு இலகலாக பிசைவோம், பூரிக்கு கொஞ்சம் நல்லா அது கெட்டியாக இருக்க மாதிரியே இருக்கும். அது போல் பிசைஞ்சிட்டு கையில் உருட்டி இது போல் அழுத்துனீங்கன்னா நமக்கு பிடி கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடும். மாவு ரொம்ப இறுக்கமாக பிசைஞ்சிட்டிங்கனாலுமே பிடி கொழுக்கட்டை நமக்கு ஹார்டாகிடும். இது போல் கொஞ்சம் இலகலாக இருக்கும் பொழுது கரெக்டாக பிசைஞ்சு விட்டு நல்லா பிசையணும். நம்ம கலந்து பிசையறதுலையும் அந்த மாவில் சூட்டோடு நம்ம தண்ணி கலக்கிறதுலையும் தான் இருக்குது. இதே போல் நம்மளோட விரல் பதிகிற மாதிரி அழுத்துனீங்கன்னா சூப்பரான பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுங்க. இந்த கொழுக்கட்டைகளை தனியாக ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுருங்க. எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சி வச்சாச்சு. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சு வருது. அது மேலே ஒரு ஸ்டெய்னர் வச்சுட்டேன். இதில் நீங்கள் வாழை இலை வைக்கிற மாதிரி இருந்தால் கூட வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஆவி கட்டுற துணி தான் வச்சுருக்கேன். அதில் ஒவ்வொரு கொழுக்கட்டைகளாக எடுத்து அடுக்கிக்கலாம். ஒன்று மேலே ஒன்று வைக்க வேணாம். ஆனால் தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் நம்ம வைக்கணும். இது போல் வச்சுட்டு நம்ம துணி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டோ இல்லை வாழை இலையை க்ளோஸ் பண்ணியோ வேக வச்சுக்கலாம். நீங்கள் நிறைய செய்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இது போல் மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்த பிறகு ஆவி வரும். அந்த சமயத்தில் ஓப்பன் பண்ணி திரும்பவும் நம்ம மேலே ஒரு பேட்சஸ் வச்சுக்கலாம். இது போல் வச்சு ஹை ஃப்ளேம்லேயே நல்லா இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேகட்டும். மூடி போட்டு ஆவி நிறைய வெளியே போகக்கூடாது. பத்து நிமிஷம் நல்லா வெந்த பிறகு திரும்பவும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. வெந்த பிறகு அந்த ஆவி அடங்கின பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா பூ மாதிரி சாஃப்டான இனிப்பான ஒரு இனிப்பு கொழுக்கட்டை, அதாவது நம்மளோட பிடி கொழுக்கட்டை இனிப்போட ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல் உடனே நீங்கள் இன்னொன்றுல சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, ஆவி விடும்பொழுது அந்த தண்ணி மேலே பட்டுச்சுன்னா ஈரமாகவே இருக்கும். அதனால் கொழுக்கட்டைகளை உடனே வேறு ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணி ஓரளவு ஆற விட்டுட்டிங்கன்னா சூப்பர் சாஃப்டில் பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். நம்மளால் மாவு அரைச்சி செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க கடையில் வாங்குகிற அந்த கொழுக்கட்டை மாவில் இந்த ப்ரொசீஜரில் செஞ்சிங்கன்னா கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், இந்த கொழுக்கட்டையில் விரிசலே இல்லை. அதே போல் எல்லா மாவுமே ரொம்ப சீக்கிரம் வெந்துருமா அப்படின்னா சொல்ல முடியாது. ஒவ்வொரு மாவை எப்படி பதப்படுத்தி அனுப்புகிறாங்க அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் கொழுக்கட்டை. நீங்கள் வெந்த பிறகு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுடுங்க. ஆனால் வேகும் பொழுது லோ ஃப்ளேம் இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக நமக்கு வெந்து கிடைக்கும். இந்த கொழுக்கட்டையில் விரிசலே இல்லை. அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம நல்லா மாவை வறுத்தோம், சூடான அந்த வெள்ளை தண்ணியை அதில் சேர்த்தோம், நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சோம். நல்லா பிசைஞ்சிட்டு கையில் எண்ணெயோ இல்லை நெய்யோ தடவிட்டு நீங்கள் கொழுக்கட்டை செய்யும் பொழுது துளி கூட விரிசல் இல்லாமல் நல்லா சாஃப்டான கொழுக்கட்டை கிடைக்குங்க. பிகினர்ஸ் கூட ஃபர்ஸ்ட் டைமே கரெக்டாக இந்த கொழுக்கட்டையை செஞ்சு முடிச்சிடலாம். இந்த கொழுக்கட்டையை நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு விநாயகருக்கு படைங்க. ஈஸியான மெத்தட் தான். எல்லாராலையும் இடிச்சோ இல்லை மிக்சியில் அரைச்சோ சலிச்சோ செய்ய முடியாது. வேலைக்கு போகிறவங்களாம் இதில் ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த கொழுக்கட்டையில் நான் தேங்காய் துருவல் சேர்த்தேன் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்றாங்கன்னா திராட்சை கூட நம்ம சேர்த்து இதில் பிசைஞ்சிக்கலாம். திராட்சை சேர்க்கும்பொழுது திராட்சை உள்ள சாஃப்டாக இருக்கும் நமக்கு வெந்து. ட்ரெடிஷ்னல் மெத்தடில் பார்த்தீங்கன்னா ஒன்று தேங்காய் சேர்ப்பாங்க, அப்படின்னா வறுத்த வேர்க்கடலை இருக்கு இல்லைங்களா, அந்த வறுத்த வேர்க்கடலையோட தோலெல்லாம் எடுத்துட்டு ஒன்று ரெண்டாவது அப்படியே கையிலேயே பொடிச்சு விட்டு அதை சேர்த்து பிசைஞ்சு கொழுக்கட்டை செய்வாங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிக்குதோ அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.